வெளியேறுகிறார் தங்கமணி போகிறார் எங்க போனோம் உள்ள வரை இந்த அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்றம் இது எங்க கட்சி இது அண்ணா திமுக தொண்டர்கள் நிலமிய கட்சி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல திமுக இல்ல இது அண்ணா திமுக ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு இருங்க நம்பிக்கையோடு இருக்க உங்க தைரியம் உங்க மன உறுதி அண்ணா அதிமுக எடப்பாடியாரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நாம் அமர வேண்டும் என்பது கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தான் வந்து அமித்ஷா சொன்னார் விளக்கு வச்சு பார்த்தோம் பக்கத்திலே அப்படியே விளக்கு வச்சு பிடிச்சு பார்த்தோம் சொல்லுவாங்க அண்ணா திமுக இது நடந்து விட்டது அது நடந்து விட்டது